நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த மட்டில் பிற மாநிலங்கள் பின்பற்றக்கூடிய அளவிற்கு திட்டங்களை போடுவதில் வல்லவராக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்களை தான் இன்னைக்கு கர்நாடகம், ஆந்திரம், தெலுங்கானா, கேரளா பின்பற்றக்கூடிய அளவிற்கு இந்த திட்டங்கள் வந்திருக்கிறது. அதே போல அவருடைய முயற்சி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் நாட்டில் போய் அந்நிய முதலீடு ஈர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. ஏற்கனவே சென்னையில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் மட்டும் ஏழு லட்சம் கோடி முதலீடுகளை பெற்றிருக்கிறாரு. இருபத்தேழு லட்சம் பேருக்கு நேரடி வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு நிலை. தொழில்துறையில் பதினாலாவது இடத்தில் இருந்த தமிழ்நாடு இந்த ரெண்டாண்டு காலத்தில் முதலிடத்திற்கு வந்திருக்கிறது. ஆகவே தொழில்துறையாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் சுகாதாரமாக இருந்தாலும் இந்தியாவிற்கே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இந்த மாநிலத்தின் வளர்ச்சி பணிகளில் குறிப்பாக முதலமைச்சருடைய மக்கள் திட்ட பணிகளுக்கு ஒன்றிய அரசு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். ஆனால் ஒன்றிய அரசு முட்டுக்கட்டை போடக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இன்னைக்கு மோசமான நிலை. எல்லா ஊர்களிலும் ஆளுநர்கள் பண்ணக்கூடிய அட்ராசிட்டிக்கு அளவெல்லாம் போச்சு. கேரளாவில் ஒரு ஆளுநர் ஏதோ சாதாரண ஆள் மாதிரி ரோட்ல இறங்கி உட்காந்து பிரச்சனை பண்றாரு, போராடுறவங்களுக்கு எதிர்க்க குண்டர் சட்டம் போடணுன்னு. இதெல்லாம் என்ன அநியாயம் என்று தெரியவில்லை. எனவே மாநிலமும் ஒன்றியமும் இணைந்து செயல்பட்டால்தான் இந்த நாடு முன்னேற்ற பாதைக்கு போகும். மாநில அரசு செயல்படாமல் முடக்குவது, மாநில அரசினுடைய அதிகாரங்களை எல்லாம் ஒன்றியத்துக்கு கொண்டு போவது, ஜிஎஸ்டி என்கிற பெயரால் மொத்த வரி வருவாயையும் சுரண்டி கொண்டு போய் சேர்ப்பது, மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை தர மறுப்பது, மிகப்பெரிய பேரிடர் காலங்களில் பாதிக்கப்பட்ட மக்களை கைதூக்கி விடுவதற்கு ஒத்த பைசா கூட தர மறுப்பது, இவையெல்லாம் சர்வாதிகாரத்தின் உச்சப்போக்கு. நிர்மலா சீதாராமனுடைய செயலும் பேட்டியும் ஆணவத்தின் உச்சமாக இருக்கிறது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த தொழிலாளர்கள் இவர்களுக்கான இந்த வாரியங்களை கூட இன்றைக்கு ஒன்றித்து கொண்டு போகக்கூடிய முயற்சியாகத்தான் ஆங்கிலேயன் காலத்தில் போடப்பட்ட நாற்பத்தி நாலு சட்டங்களை நாலு கோடுகளாக மாற்றி அதுல இந்த சோசியல் செக்யூரிட்டி கோடு மூலம் தமிழ்நா இந்தி இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் செயல்படக்கூடிய வாரியங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிற முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். நல்ல வேளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய அனைத்து வாரியங்களும் தமிழ்நாட்டின் சட்டப்படித்தான் செயல்படும் என்பதற்கான ஒப்புதலை வழங்கி தொழிலாளர்களுடைய வயிற்றில் பாலை வார்த்திருக்காரு.